இறைவன் எவ்வளவு வல்லமையானவர் என்றும் அவருடைய அருள் செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுகிறது என்றும் அவர் நம்மை எந்த அளவிற்கு அன்பு செய்கிறார் என்றும் எந்த அளவுக்கு நம்மை பாதுகாத்து வழிநடத்த விரும்புகிறார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. ரோமையர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறை வார்த்தை நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளின் அருள் செல்வம் எத்தனை மிகுதியானது! அவருடைய ஞானமும் அறிவும் எத்தனை ஆழமானவை! அவருடைய தீர்ப்புக்கள் அறிவுக்கு எட்டாதவை, அவருடைய செயல்முறைகள் ஆய்விற்கு அப்பாற்பட்டவை என்று இறைவனை பற்றி இறைவார்த்தை தெல்லம் தெளிவாக எடுத்து கூறுகிறது. எனவே இறைவன் நமக்கு எல்லாவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வல்லவராக இருக்கின்றார் என்பதை உணர்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்று நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக திகழ இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று ஜெபிப்போம்.